கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில பரிசுத்தமா வாழணும், அதிகமா ஜெபிக்கணும், எவ்வளவுதான் ஆண்டவர் சோதித்தாலும் ஒரு தைரியமா நிக்கணும், ஒரு தானியேலை போல அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு என்ன இருக்கு, ஒரு ஆசை இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், எந்த நிலைமையில ஆண்டவரோடு கூட நெருங்கி வாழணும்னு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? ஆனா நமக்கே தெரியாம சில நேரங்கள்ல ஆண்டவர் நம்மை பரீட்சை பார்க்கிற பொழுது நம்ம மார்க் எல்லாமே ரெடியூஸா இருக்கும். நம்ம நினைப்போம், இதுல 100க்கு 100 ஆண்டவர் என்ன செலக்ட் பண்ற அளவுக்கு நான் இந்த இடத்துல தகுதியா இருக்கேன்னு நம்ம நினைப்போம். ஆனா ஆண்டவர் நம்ம வேல்யூவேஷன் பண்ணுகிற பொழுதுதான், நம்ம அனலைஸ் பண்ணுகிற பொழுதுதான் அந்த இடத்துல நம்ம நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கிறது அந்த இடத்துல நமக்கு தெரியும். இங்கே பக்தன் சொல்றாரு என்ன தெரியுமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 26ஆம் சங்கீதத்துல அவர் சொல்றாரு பாருங்க, 1வது வசனத்திலே, கர்த்தாவே என்னை நியாயம் விசாரிங்க, நான் என் உத்தமத்துல நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், ஆகையினால் நான் தள்ளாடுவதில்லை. அவர் அடுத்த வசனத்துல சொல்றாரு, கர்த்தாவே என்னை பரீட்சித்து என்னை சோதித்து பாருங்க, என் உள்ளந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாருங்க. நீங்க எவ்வளவுதான் என்னை சோதித்து பார்த்தாலும் நான் தள்ளாட மாட்டேன். நீங்க என்ன பரீட்சை பார்த்தாலும் நான் தள்ளாட மாட்டேன். ஏன்? என் நம்பிக்கை, என்னுடைய பலமே நீங்க தான். காரணம் என்ன தெரியுமா? 4வது வசனத்துல இருந்து வாசிக்கிற பொழுது தெரியும். நான் வீணரோடு கூட உட்கார மாட்டேன், வஞ்சகரோடு கூட நான் சேர மாட்டேன், பொல்லாதவர்களின் கூட்டத்தை நான் பகைக்கிறேன், துன்மார்க்கரையும் நான் அந்த இடத்துல வெறுக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு இல்லையா? அப்போ இந்த சுபாவம் உடைய மனிதர்களோடு கூட நம்முடைய ஐக்கியங்கள் இருக்குமானால் நம்ம இந்த இடத்துல தாவீதை போல என்ன பண்ண முடியாது? அவர் பரீட்சைக்கு பொழுது, சோதித்து பார்க்கிற பொழுது தள்ளாடாம நிக்க முடியாதுங்க. நம்ம எக்ஸாம் பேப்பர்ஸை கரெக்ட் பண்ணுகிற பொழுது நம்ம தவறு பண்ணோம்னா நம்ம மார்க்கை ரெடியூஸ் பண்ணிட்டு எத்தனை தப்பு பண்ணோம்னு அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதே போலதான் ஆண்டவரும் நம்மளை வேல்யூஷன் பண்ணுகிற பொழுது நம்ம எந்த இடத்துல பரிசுத்தத்துல எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருக்கிறோம், ஜெப வாழ்க்கையில, வேதத்தை தியானிக்கிறதுல, ஆண்டவருக்கு கொடுக்கிற நேரத்துல, இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில யாரோடு எதை பேசி இருக்கிறோம், எதை சிந்தித்து இருக்கிறோம், எதை எண்ணிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய வழிகள், நம்ம போகிற செயல்பாடுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் வேல்யூவேட் பண்ணுகிற பொழுது அநேக தவறுகள் இன்றைக்கு நமக்குள்ளே ஆண்டவர் கண்டுபிடிக்கிறாருன்னா சில வேளைகளில் அதற்கு காரணம் நம்ம இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லிட்டு இந்த உலக மனிதரோடு கூட வைத்திருக்கிற ஐக்கியங்கள் கூட அதற்கு காரணமாக இருக்கும். இன்றைக்கு நல்ல நண்பர்களை சேர்த்து கொண்டு நல்ல பழக்க வழக்கங்களை பெற்றுக்கொண்டால் பாதிப்பு இல்லை. ஆனால் இங்கே அவர் சில குறிப்பிட்ட சுபாவம் உடையவர்களை அவர் சொல்றார் பாருங்க, வீணரோடு கூட நான் உட்கார மாட்டேன், பொல்லாத கூட்டத்தோடு நான் சேர மாட்டேன், துன்மார்க்கரோடு நான் உட்காரது கிடையாது.
வீணான மனுஷனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையுமே வீணான பேச்சு, உலகத்தை குறித்த பேச்சு, மாயைகளை குறித்த பேச்சு மட்டுமல்லாது மற்றவர்களுடைய வாழ்விலே இருக்கின்ற காரியங்களை குறித்த நியாய விசாரணை, போகின்ற வருகின்ற ஜனங்களை குறித்த பரியாச பேச்சுகள். அதான் அழகா சொல்லியிருப்பார் இல்லையா சங்கீதம் 1வது அதிகாரம், துன்மார்க்கனுடைய ஆலோசனை நம்ம கேட்கக்கூடாது, பாவிகளுடைய வழிகளில் நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல நம்ம உட்காராம கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்றாரு இல்லையா? அன்பு ஜனமே, அதுதான் உண்மை. இன்னைக்கு நம்ம துன்மார்க்கரோடோ பரியாச உதடுகளுடைய மனிதனோடோ இன்னைக்கு பாவமான செயல்களை செய்கிற ஜனங்களோடோ நீங்க ஐக்கியம் வைத்திருந்தால் அது உங்கள் பரிசுத்த வாழ்க்கைக்கு, உங்கள் ஜெப வாழ்க்கைக்கு, உங்கள் வேதத்தை தியானிக்கிற காரியங்களுக்கு மிகவும் மிகவும் அது ஏதோ ஒரு விதத்துல இடையூறாக இருக்கும். உங்களுக்கே தெரியாம உங்க பரிசுத்தம் அந்த இடத்துல இழந்து கொண்டிருக்கிறத அறியாம நீங்க வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆகையினால் இங்கே பக்தன் சொல்றது போல எந்த பரீட்சை வந்தாலும் எத்தனை சோதனை வந்தாலும் தள்ளாடாமல் நிற்கணும்னா சில சுபாவமுடைய மனிதர்களை விட்டு நீங்கள் என்ன பண்ணணும்? விலகிதான் வாழணும். அவங்கள விட்டு நீங்க தூரமா தான் வரணும். அவங்கள ஒதுக்கி வைங்க, அவங்கள குற்றவாளியா பாருங்க சொல்லவே இல்லை ஆண்டவர். அவங்களோட நீ சேராம உன்னுடைய பரிசுத்தத்தை நீ காத்து கொள்ளும்படிக்கு ஜாக்கிரதையா இரு என்று சொல்லிதான் ஆண்டவர் நமக்கு எச்சரிப்பின் சத்தத்தை கற்றுக் கொடுக்கிறாரு. கேட்கிற என் அன்பு ஜனமே, அன்பு வாலிப பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களோடு கூட இல்லையே நீங்கள் ஐக்கியம் வைத்திருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கை வழிகள், நடைமுறைகள், செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று வேதத்தோடு ஒப்பிட்டு பார்த்து சரியான ஒரு வழிகளிலே உங்கள் வழிகளை மாற்றி அமைத்தால் நிச்சயமாக நீங்களும் சோதனையில் தள்ளாடாமல் நிற்கலாம். கர்த்தருக்கு முன்பதாக அசைக்கப்படாத ஒரு நிலையிலே தேவன் உங்களை நடத்துவதற்கு அதுவே உங்களுக்கு பலன் கொடுக்கும். பரிசுத்தத்தை இழக்காமல் காத்து கொள்ளலாம். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, சிம்சோன் தன் பரிசுத்தத்தை இழந்து போவதற்கு ஒரு தெலீலாள் காரணமாக இருந்தது போல இன்றைக்கும் எங்க வாழ்க்கையில ஒரு வேளை வீணான மனிதர்களோடும் கர்த்தருக்கு விருப்பமற்ற சுபாவங்களுடைய அப்பா காரியங்களை செய்கிற மனிதர்களோடும் கூட ஐக்கியம் வைக்கிறதுனால இன்றைக்கு ஜெபிக்க முடியல, வேதத்தை தியானிக்க விருப்பம் இல்லை, ஆண்டவரோடு கூட நேரம் செலவழிக்க இன்னைக்கு விருப்பம் இல்லாம நாங்களும் உலகத்தாரை போல மாறிக்கொண்டிருக்கிற எங்களுக்கே தெரியாம இதனால எங்கள் பரிசுத்தம் குறைவுபடுகிறது. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரம் இன்றைக்கு வீணாக விரயமாகி கொண்டிருக்கிறது. இதனால் நீர் எங்களை சோதிக்கிற பொழுது கூட நிலையா எங்களால நிற்க முடியாம நாங்கள் அதற்கு தாங்க முடியாம இன்னைக்கு விலகி ஓடிக்கொண்டிருக்கிறோம்ப்பா. இன்றைக்கு உணர்ந்து கொண்டோம், இனி எங்க வாழ்க்கையில தேவன் விரும்புகிற வழிகளிலே நடக்கும்படி ஞானத்தோடு மனிதர்கள் மத்தியிலே அப்பா உமக்கு முன்பதாக நாங்கள் நிலை நிற்பதற்கு ஏற்ற விதத்திலே காரியங்களை கை கொள்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு ஞானத்தையும் விவேகத்தையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.